இப்போ திரும்ப சொல்லுங்க, நீங்க யாரு? அப்போ நீங்க சீயோனாய் மாறினபடினால டேடி சொல்றாரே, உன் நிமித்த இனி உனக்காக, உன் நிமித்த இனி நான் மௌனமா இருக்க மாட்டேன், மௌனமா இருக்க மாட்டேன். சீயோனி நிமித்தம் இனி நான் மௌனமா இருக்க மாட்டேன். சீயோனி நிமித்தம் இனி நான் என்ன எப்படி இருக்க மாட்டேன்னா மௌனமா இருக்க மாட்டேன். ஒண்ணு, அவர் மௌனமா இருக்க மாட்டாரா? ரெண்டாவது, அமர்ந்திருக்க மாட்டாரு. சொல்லுங்க, இனி எப்படி இருக்க மாட்டாரு? போவாஸ், சாரி சாரி யாரு, நகோமி ரூத்து கிட்ட சொல்லுவா, இதையெல்லாம் நீ போய் போவாசிட்ட சொல்லிட்டியே, இனி உனக்கு ஒரு காரியத்தை செய்யும் அவர் இளைப்பாற மாட்டார். அவர் உனக்காக ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாகவே இனி அவர் இளைப்பாற மாட்டார், அவர் இனி ஓய்வெடுக்க மாட்டார், அவர் இனி சாப்பிட மாட்டார். ஆனா இதனுடைய விளக்கம் அப்படிதான் இன்டர்பிரிட்டேஷன்.